ஒன்று அல்லாவுடைய வழிகாட்டுதல் தூக்கி போடணும், ரசூல்லாவுடைய வழிகாட்டுதல் தூக்கி போட்டுட்டு மறுமையில் என்னை எவன்டா கேள்வி கேட்பான், நான் முடிஞ்சதை பார்த்துக்க போடா, என்ன செத்ததுக்கப்புறம் அப்படின்னு இருக்கா பார்த்துக்கலாம் போ, அவ்வளோதான். அதுதான் மீனிங் அதுக்கு. அப்போ இந்த மூன்று விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மரம் வலுவாக வைக்கணும், ஒவ்வொன்றும் ரொம்ப டெப்த்தாக பார்க்கணும். அதாவது ஏகத்துவம் அப்படின்னா அல்லாஹ் ஒருவன், இதுவும் ஏகத்துவம் தான், அவ்வளோதானே ஏகத்துவம். இது பாட்டம் லெவல் ஏகத்துவம். இதில் மரம் வந்து மேலே தான் இருக்கும். இது வந்து அந்த மண்ணுக்கு மேலே தான் இந்த மரம் இருக்கும். ஆழமான மரம்ங்கிறது இப்படி இல்லை, அல்லாஹ்வை இப்படி நம்புறது இல்லை. அதே மாதிரி நீங்கள் அந்த ஹதீஸ ஜிப்ரில் இருந்து அந்த விஷயம் புரிஞ்சிக்கணும். இது எல்லாமே ஈமான் சார்ந்த விஷயங்கள், புரியுதா இல்லையா? இப்போ நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக பேசிட்டு இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே இஸ்லாம் சார்ந்தது அல்ல. இஸ்லாம்ங்கிறது அது லோயர் லெவல், அது மேல்மட்ட லெவல். அது சும்மா களிமா சொல்லிட்டியா அது போயிட்டியா போ, ஸ்டேட்டஸ், உலகத்தில் ஒரு ஸ்டேட்டஸ் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். முஸ்லீம்ன்ட்டு ஒரு ஐடென்டி கார்டு வாங்கிட்டு நீங்கள் கிளம்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அதுக்கு சொர்க்கம் உறுதியா கிடையாது. உங்களை இஸ்லாத்தில் நிலைத்து வைப்பதற்காக தொழுகை, அதற்காக சொர்க்கம் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு ஈமான் கம்பல்சரி இருக்கணும். அப்போ இது எல்லாமே இந்த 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 விளக்கங்கள் இதெல்லாமே என்னது? ஈமான் சார்ந்த விஷயங்கள். அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தௌஹீத், இப்போ அல்லாவே வெறும் கலிமா சொன்னா இஸ்லாம் கிடைச்சிரும். லா இலாஹ இல்லல்லா வாழை எடுத்துட்டு வந்தாங்க வெட்டுறதுக்கு, லா இலாஹ இல்லல்லா வாயில சொல்லிட்டான். இப்போ இவங்க என்ன அல்லாஹ் நம்புறதா சொல்லிட்டார்ல, அவ்வளோதான். ஆனால் இந்த நம்பிக்கை கூலி இருக்கா? கிடையாது. இந்த நம்பிக்கை கூலி கிடையாது. அதான் டெப்தான நம்பிக்கை. குர்ஆன் வந்து விளக்குது எப்படியெல்லாம் நம்பணும்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குறாங்க. அப்படி எல்லாத்தையும் உள்ளடக்கிய நம்பிக்கை தான் தௌஹீத், உண்மையான அசல் தௌஹீத். அதுதான் ஆழமான மரம். அப்போ கிலாஃபத்து, அதான் சொல்றோம்ல, அந்த கிலாஃபத்துக்கு உண்டான அந்த அடிப்படையும் எங்கிருந்து வருது? கிலாஃபத்துக்கு நம்ம குர்ஆன்ல ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்குங்கிறோம்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கு. அது ஒரு மூமின் பார்த்தீங்கன்னா அது வந்து தன்னுக்கு ஆதாரமாக அதை ஃபீல் பண்ணுவோம். ஒரு முஸ்லீம் வந்து பண்ண மாட்டான். ஏன்னா முஸ்லீமுக்கு தேவை என்னன்னா கட்டளையே இருக்கணும். தொழுகை கடமையாக்கப்பட்டது, நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா தான் அவன் தொழுவான். வேற எங்கேயாவது கடமை இருக்கா அப்படின்லாம் அவன் தேடி தேடிலாம் பார்க்க மாட்டான். ஆனால் ஒரு மூமின் அப்படி இருக்க மாட்டான். மூமின் வந்து மிஸ் ஆயிடக்கூடாது, எங்கேயாவது நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டு நரகத்துக்கு போயிடக்கூடாது. இந்த நெருப்பில் தூக்கி வீசப்படுவதை போன்று ஷிர்கை வந்து அவன் வெறுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மூமினுடைய டெஃபினேஷன். இது என்ன சொல்லுவாங்க? அப்படி நாங்கள் வெறுக்கிறோம், எது தர்கா வழிபாட்டு நாங்கள் வெறுக்கிறோம். உங்களுடைய அரசியல் நம்பிக்கையில் உங்கள் மீது ஷிர்க் இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோமா இல்லையா? கூப்பிட்டு என்னன்னாவது கேட்டீங்களா இல்லையா என்கிட்ட?
என்ன, எந்த வகையில் எங்ககிட்ட ஷிர்க் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க? ரசூல்லாட்டா ஒரு யூதர் வந்து சொல்கிறாருல, நீங்கள் ஒரு இணை வைக்கிறீங்க, எங்களை சொல்ல இணை வைப்பு வந்து உங்களுடைய தோழர்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்கன்னு. ரசூல்லா என்ன பண்ணாங்க? இணை வைப்புக்கு ஒழிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நாங்கள் ஹோல்சேல் அக்கீதா டீலரு, என்ன அக்கீதா நம்ம கிட்ட இப்படின்னு சொல்லி பேசுனாங்களா ரசூல்லா? யார்கிட்டடா வந்து என்னடா பேசுறீங்கன்னாங்களா? எந்த வகையில் சொல்கிறீங்க, எந்த ஆங்கிளில் சொல்கிறீங்க கேட்டாங்களா இல்லையா? மௌலானா மோதி கத்திட்டு இருக்கிறார்ல, நீங்கள்லாம் ஷிர்க் வச்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய அடிபணிதலில் இணை வைப்பு இருக்கு, உங்களுடைய வணக்க வழிபாடுகளில் வேணால் இணை வைப்பு இல்லாமல் இருக்கலாம் சொல்கிறாங்களா? அப்போ ஒரு நெருப்பை விட பயந்தவர்களாக நீங்கள் இருந்தா, உங்கள் உடம்புல நெருப்பு ஒட்டிட்டு இருக்குங்கிறேன், அது கடந்துட்டு போட்டும் ஜி அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஷிர்க்கை வந்து நெருப்பை விட வெறுக்கக்கூடியவர்களா நினச்சிக்கிறாங்க. ஒரு சில கூட்டம் நினச்சிக்கிறாங்க, வஹாபிசம்ல உள்ளே பூந்துட்டோன்னே ஷிர்க்கை நாங்கள் வெறுக்கிறோம், எங்களுக்கு கோயிலில் அந்த ஒரு தேர் இழுத்துட்டு போவோம், அதை எடுத்து போகிறோம், மடப்பயலுவ இழுத்துட்டு சுற்றுறாங்க, தர்கா போயிட்டு இருக்கு. ரெண்டுக்கும் என்னங்க வித்தியாசம்? எல்லாமே ஒன்றுங்க. இவங்க நிற்க வச்சுருக்காங்க, இவங்க படுக்க வச்சுருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இன்னும் எத்தனை வகையான ஷிர்கு குரான் அட்ரஸ் பண்ணுது. ஒரு மூவின் என்ன பண்ணுவான் தெரியுமா? எந்த ஷிர்க்குமே விழுந்துடக்கூடாதுன்னு பார்ப்பான். அதனால் அவன் என்ன பண்ணுவான், குரானில் மேலோட்டம் மட்டும் மேய்ஞ்சிட்டும் போயிடவே மாட்டான். டெப்த்தாக எங்கெல்லாம் தௌஹீதை பற்றி பேசுதோ அது எல்லா ஆங்கிள்லையுமே எங்கேயும் எந்த விதத்திலையும் அவனால் இயன்ற அளவு ஷிர்கு எந்த விதத்தில் இருக்கோ எல்லாமே குரானில் தேடி பார்ப்பான். அத்தனை ஷிர்கிலிருந்தும் ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் பார்ப்பான். தௌஹீதில் எது இதெல்லாம் இன்க்ளூடு இன்ஷால்லா அது விரிவாக இனிமேல் தான் அடுத்த வாரம் தான் பார்ப்போம். சும்மா லைட்டாக டச் பண்ணி விட்றேன் இந்த டாப்பிக்கில் என்னென்ன கவர் ஆக போகுதுன்ட்டு. இன்ஷால்லா ஒவ்வொன்றும் நல்லா டீப்பாக டெப்த்தாக பொறுமையாக பண்ணுவோம். தௌஹீதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரான் சொல்லக்கூடிய தௌஹீதுடைய டெஃபினேஷன் வேற, நம்முடைய ஜமாத்துகள் சொல்லி கொடுக்கக்கூடிய தௌஹீத் டெஃபினேஷன் வேற. சிலை வழிபாடு தௌஹீத் சுன்னத் ஜமாத் பொறுத்த வரைக்கும் சிலைகளை வழிபடக்கூடாது. பெரியார்கள் மகான்கள் அவர்களிடம் போய் பிரார்த்தனை செய்வது தௌஹீதில் இன்க்ளூட் ஆகுமா? ஆவார். இப்போ இந்த தௌஹீத் டெஃபினேஷன் இந்த ஜமாத் ஏற்றுக்குதா? ஏற்றுக்கல. ஒவ்வொரு ஜமாத் கொடுக்குற டெஃபினேஷன் வேறையே இருக்குல்ல. அப்போ அங்கேருந்து அப்டேட்டாக இங்கே வந்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க மகான்கள் அது இது கூடாது, கபரு கூடாது, இவங்க தௌஹீதில் கொஞ்சம் அப்டேட் வெர்ஷன். ஆனால் அங்கேருந்து இன்னொரு அப்டேட் இவங்க வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்போ இதெல்லாமே ஜமாத் சொல்லக்கூடிய டெஃபினேஷன் தான். ஆனால் குரான் பேசக்கூடிய தௌஹீது ஃபுல் அண்ட் ஃபுல். அப்போ இந்த தௌஹீதை பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் இமாம்கள் அவங்க வந்து அந்த கலிமாவிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலிமாக்கள் வந்து டிவிஷன் டிவிஷனாக பிரித்து வச்சுருப்பாங்க. அஞ்சாம் கலிமா, மூணாம் கலிமா, இப்படியெல்லாம் அந்த கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வெட்டியாக நம்ம எப்படியுமோ அதான் எல்லாத்துக்கும் குரான் ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குது. அப்படி சொல்லணும்னு ஆதாரம் இருக்காதே தவிர, ஆனால் ஒவ்வொரு அவங்க எழுதின அந்த வார்த்தைகளுக்கும் ஆதாரம் இருக்கும்.
10 ஹதீஸ் இணைச்சு ஒரே பேக்கேஜாக அவங்க பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ அதில் ஒரு பேக்கேஜ் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஈமானே முசம்மல், அதாவது ஈமான், முழுமையான ஈமான், ஈமானுடைய ஒரு முழுமையான அந்த வெளிப்பாடு எப்படி இருக்கும். ஆமந்து பில்லாஹி கமா ஹுவ பி அஸ்மாஇஹி வ சிஃபாத்திஹி வ கபில்த ஜமீஅ அஹ்காமிஹி வ அர்கானிஹி. நான் அல்லாவின் மீது அவனுடைய பெயர்களில் மற்றும் அவனுடைய பண்புகளில் எவ்வாறு குறிப்பிட்டுள்ளதோ அவ்வாறு அவனின் அனைத்து அதையும் அவனின் அனைத்து கட்டளைகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் அல்லாவை இந்த மாதிரி நம்புகிறேன். எப்படி நம்புகிறேன்? அனைத்து பண்புகளும் குரானில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அந்த பண்புகள் எவ்வாறு உள்ளதோ அந்த பண்புக்கு என்ன விளக்கமோ அந்த மாதிரி நான் விளங்குறேன். அப்படி நான் அந்த பெயர்களும் அந்த பண்புகளையும் நான் அப்படியே அல்லாஹ்வுடைய அந்த விளங்குறேன். அவனின் அனைத்து கட்டளைகளையும் நான் முழு மனதாக ஏற்று செயல்படுத்துவேன். இது வந்து ஈமான், ஈமானுடைய டெஃபினேஷன். சொன்னல அங்கே குரானில் அங்கே ஜிப்ரில் ஹதீஸ ஜிப்ரில் என்ன வருது? அல்லாவை நம்புதல். அப்போ அல்லாவை நம்புனா மூமினா? அப்போ அபூ ஜஹில் அல்லாவை நம்பலையா? அபூ ஜஹில் அல்லானா யாரும் தெரியாதா? காபா யார்? காபாவுடைய நிர்வாகி அவனுக்கு தெரியாதா அல்லாஹ் யாருன்ட்டு? எல்லாம் தெரியும். இப்போ அல்லாவை நம்புறதுன்னா அல்லாஹ் என்று ஒருவன் இருப்பதை நம்புறது மட்டும் இல்லை, இதுதான் டெஃபினேஷன். அப்போ இது வந்து இதுக்கு வந்து இது ஹதீஸ் கிடையாதும்பாங்க. அப்போ அல்லாவுடைய சிஃபத்துகளை நிராகரிக்கலாமா? அப்போ நீங்கள் சொல்லுங்க. நொரண்டுக்குன்னு கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து இருக்குது பேச்சுக்கள். அலி ரலியல்லாஹுடைய நியமனத்தில் கேள்வி எழுப்புறாங்க சிலர். அப்படி எப்படிங்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அபூபக்கருக்கு ஆட்சி, அபூபக்கருக்கு வந்து 6 மாதம் பையத் செஞ்சாமல் இருந்தேன். என்ன நஜீஸ் வெளிப்படுத்துகிறாங்க? அதான் சொன்னல, அலின்னா இவங்களுக்கு ரொம்ப பாசன்ட்டு அந்த நஜீஸ் வெளிப்படுத்துகிறாங்க. அலி மேலே இவங்களுக்கு பாசம் பாருங்க எப்படின்னு. என்ன நஜீஸ் அப்படின்னா அலி ரலியல்லாஹு 6 மாதம் பண்ணல. அப்போ என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ளே அந்த ஆசையை வச்சுருந்தார். இப்போ இப்படியாப்பட்ட அசுத்தம் வராதுன்னு தான் ரசூலா அந்த கருப்பு போர்வையை போர்த்தி அனைத்து விதமான அசுத்தங்களை விட்டு இவரை நீக்கு அப்படின்னு சொல்லி ரசூலா வந்து இந்த போர்வைகள் இருக்கிறவங்களை நீக்கு அப்படின்னு நல்லா ரசூலா சொன்னாங்க. அது அப்புறம் என்னங்கிறாங்க, அலி ரலியல்லாஹு தேர்வு யார் நடத்தினாங்க? கவாரிஜ்கள் நடத்தினாங்க. எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்க. யார் தேர்வு பண்ணா? ஆள் இல்லாத டைமில், எலெக்ஷன் கமிஷனே இல்லாத டைமில் இவர் ஆட்சிக்கு உக்காண்டார். எல்லாம் எவ்வளோ பெரிய நஜீஸ். எங்கேயாவது உம்மத்தில் யாருக்காவது 4வது கலீஃபா அலி ரலியல்லாஹு என்பதில் மாற்று கருத்து யாருக்காவது இருக்கா? எவ்வளோ லெவலில் இறங்குறாங்கன்னு பார்த்தீங்களா இல்லையா? என்ன கலீஜ் லெவலில் இவங்க இறங்கி நம்மளை பார்த்து என்ன சொல்கிற, இவன் வந்து கண்ணிய குறைவாக பேசுகிறாங்க. இது கண்ணிய குறைவா? வார்த்தைகள் அழகாக போட்டுட்டு எவ்வளோ கேவலமாக வேணாலும் நீங்கள் சித்தரிப்பீங்க, அது கண்ணிய குறைவு கிடையாது. நம்ம வாழ்த்தை நம்ம ரெகுலர் பாஷையில் நாம் பேசுறது என்ன, அதுன்னு வார்த்தைகள் செத்துட்டாங்க செத்துட்டாங்கன்ட்டாங்க, செத்துட்டாங்க மரணித்து விட்டார்கள் என்று சொல்லணும். செத்துட்டாங்க அப்படின்னு உயிர் போச்சு, அவ்வளோதானே, அவ்வளோதான்.
செத்துட்டாங்கன்னா நான் செத்தாலே அப்படி தான் சொல்லுவேன். எனக்கு யாராவது நியூஸ் வந்தால் அப்படி தான் சொல்லுவேன். அதுதான் மேட்ரு. இது கூட இன்சல்ட் பண்ணிட்டோம் நபிமார்களை அவமதி, என்னையே அப்படின்னு ரசூலா செத்துட்டாங்கன்னா இது அது இதெல்லாம் வந்து கண்ணிய குறையில்லை, இதுதான் கண்ணிய குறை. இது அலி மேலே அவருடைய இது. யாருக்காவது குலஃபாய் ராஷிதீன் நாலாவதுல யாருக்காவது அவர் மாற்று கருத்து இருக்கா? ஷியா சன்னி இதில் இஜ்மா, இது இன்டர்நேஷ்னல் இஜ்மா. இது என்ன என்ன இது இந்த மாதிரி இஜ்மால வேற இல்லை. இஜ்மாவை எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. இப்போ இஜ்மா எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க, அதான் சொல்றாங்க ரசூல்லா இஜ்மா விட்டு வெளியே போறவன் அப்படிங்கிறாங்களா? இதுதான் அது. இவங்க வந்து கொண்டாந்து 27 இஜ்மான்றுவாங்க. எது லைலத்துல் கதிர் 27ங்கிறது இஜ்மா, இதுலேருந்து வெளியே போனால் அவன் ஜமாத்தை விட்டு வெளியே போனான். இது இல்லை ஜமாத்தை விட்டு வெளியே போகிறது, இதுதான் ஜமாத்தை விட்டு வெளியே போகிறது. அப்போ அலிலுடைய நியமனத்திலே உங்களுக்கு வந்து நாங்கள் அதை சகிச்சுட்டோம்ல, நீங்கள் முஆவியாவை சகிச்சுங்கிறேன் சொல்ல வர்றது. நாங்கள் இதெல்லாம் நாங்கள் சரின்னோம்ல, இப்போ கண்டுக்காம இருங்க அப்படிங்கிறேன். கண்டுக்குவோம், அதையும் சேர்த்து தான் அதில் கண்டுட்டு இருக்கோம். நீங்கள் கர்பலா தொடர் பார்க்கல, உங்களுக்கு எரிச்சல் பார்க்கறதுக்கு. உண்மை பார்க்க பார்க்க குறுக்கு சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்தும் இல்லை, அதில் உட்கார முடியாது உங்களால். அதனால் அதை தூக்கி போட்டுறீங்க, உட்காந்து பார்க்கறது இல்லை. ஃபுல்லாக பாருங்கள், அதையும் சேர்த்து தான் கவர் பண்ணிக்கும். யார் தேர்வு பண்ணால், ஊரில் யார் இருந்தால், யாருக்கு அத்தாரிட்டி இருந்துச்சு, எங்கே அவர் பையத்து பண்ணார், எல்லாத்தையுமே சேர்த்து தான் அதில் கவர் பண்ணியிருக்கோம். அதை போய் பாருங்கள். இல்லை தபரியிலேருந்தும் எடுத்து போட்டிருக்கோம், ஹதீஸ்கள்லேருந்து எடுத்து போட்டிருக்கோம். தல்ஹா சுபைர் இவங்கெல்லாம் வந்து மிரட்டப்பட்டு பையத்து செஞ்சாங்க, அதையும் சேர்த்து தான் நாங்கள் உடச்சிருக்கோம். யார் விரும்பி செஞ்சாங்க, யார் விரும்பாமல் செஞ்சாங்க, எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயில் அதில் பேசியிருக்கோம். இவங்களுக்கு ஒரு குஷி. அப்போ இதில் என்ன அப்படின்னா, இப்போ இதுலேருந்து அங்கே போயிட்டோம் நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய அவன் மீது அவனுடைய அந்த பெயர்கள் மற்றும் அவனுடைய பண்புகளில் குறிப்பிட்ட உள்ளவாறு எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்பணும். நம்புறதுன்னா என்ன? வெறும் நம்புறது இல்லை, அவனுடைய அனைத்து கடமைகள் கட்டளைகளை ஏற்று செயல்படணும். இப்போ குரான் என்னென்னலாம் ஆர்டர் போடிச்சோ அது எல்லாத்தையுமே சேர்த்து செயல்படணும். ஒரு கட்டளையை ஃபாலோ பண்ணிட்டு அவன் வந்துட்டு இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இது பண்ண முடியாது. அவனுக்கு இருப்பதை போன்ற அவனுடைய ஒரு பண்புகளில் ஒரு பண்பு மறுத்துட்டா என்ன ஆயிரும்? அவனுடைய அந்த ஒரு பண்புகளில் ஒரு பண்பு அவனை மறுத்துட்டீங்க என்ன ஆயிரும்? குஃப்ரு, நிராகரிப்பாளர். அல்லாவுக்கு கண்ணு தெரியாதுங்கிறீங்க. இப்போ யார் நீங்கள்? நிராகரிப்பாளர். அல்லாஹ் அடக்கி ஆள்பவன், அவனால் அடக்கி ஆள முடியாது அப்படிங்கிறீங்க. இப்போ என்னது? குஃப்ரு. நீங்கள் காஃபிரு. நீங்கள் தொழுவலாம், தொப்பியும் வைத்துக் கொள்ளலாம், பெரிய ஒரு அஜரத்தாவும் இருக்கலாம், ஒரு இன்டர்நேஷ்னல் மதரசா கூட இருக்கலாம், உங்கள் கையில் 1000 பேர் களிமா கூட சொல்லியிருக்கலாம், மிகப்பெரிய நீங்கள் ஒரு நான் முஸ்லீம் தாயியாக கூட இருக்கலாம். மறுமையில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்கள் அமலுக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ. இந்த சிஃபத்தில் ஒரு சிஃபத்தை நீங்கள் நிராகரிச்சிட்டிங்கன்னா, அப்போ அதே சிஃபத்தை இன்னொருத்தருக்கு தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு பேர் என்ன ஷிர்க். அதுதானே அக்கப்போர் நடந்துட்டு இருக்கு தர்காவுக்கு.
என்ன சொல்கிறோம்? காபத்துல்லா போகிறோம், ரசூல் அல்லாஹ் குரானில் அல்லாஹ் மக்காவுக்கு போகிறோம், சுற்றி நின்றுக்கிறோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாஷையில் அல்லாட்ட துவா கேட்குறோம். அதை அவர் கேட்டு அல்லாஹ் கேட்டுட்டு இருக்கிறாங்க, நம்பி கேட்குறோம். அதே டெடிகேஷனோட நாகூர் தர்காவில் ஒருத்தர் போகிறாரு, ஒரு கூட்டம் ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணி நிற்கிது. ஒருத்தர் மலையாளத்தில் கேரளாலேருந்து வர்றாரு, ஒருத்தர் தமிழில் வர்றாரு, ஒருத்தர் வர்றாரு. இவர் ஒரே நேரத்தில் பேசுவதை இவர் செவி ஏற்பார். இந்த தன்மை இவருக்கு உள்ளதுன்னு நீங்கள் நம்புறீங்க. இது ஷிர்கு, பக்கா ஷிர்கு இது. அப்போ இந்த ஷிர்கு இதை ஆடு மேட்ச் பண்ணி அழகாக உங்களுக்கு புரியுதா இல்லையா? புரியுது இல்லை? இப்போ நேரடி ஷிர்கா இது? இப்படி எங்கேயாவது விளக்கம், எங்கேயாவது எந்த சாவியாவது விளக்கம் சொல்லியிருப்பாங்களா இப்படியாப்பட்ட சிறுக்குகள் கூடாதுன்ட்டு? அதெல்லாம் இருக்காது, ஹதீஸ்லையும் எங்கேயும் இருக்காது, மொத்த மொத்தமாக இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளில் ஒரு சிஃபத்து இன்னொருத்தருக்கு இருப்பதாக நம்பிட்டா இது என்னது? அது வந்து ஷிர்கு. அப்படி ஒரு சிர்கு சிஃபத்தில் ஒரு சிஃபத்துன்னு அவனே அரசன் குரான்ல இல்லையா? மாற்று பொருள் தரக்கூடாதுங்கிறீங்களே, இந்த இடத்துல நாங்களா மாற்று பொருள் கொடுக்குறோம். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாவுக்கே உரியது. இது என்னது? இது சிஃபத்தா இல்லையா? அப்போ இன்னொருத்தரை நீங்கள் அல்லாவை அரசன் இல்லை என்று சொன்னால் அவன் காஃபிர். அல்லாவும் அரசன் இவனும் அரசன் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு பேர் முஷ்ரிக். மலிக் என்று நீங்கள் அழைத்து கொள்வதே போதுமானது. வேறெல்லாம் அதுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்து கொள்வதே நீங்கள் போதுமானது. பெருசாக நீங்கள் ஒன்றும் ஆய்வெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் நேரடியாக. அதான் அல்லாஹ் சொல்கிற ஆயாத்துல் முஹக்கமாத், வெளிப்படையான ஆயத்து அது. அதையா முத்தசாபிஹாத் ஆக்குறீங்க? அவனே அரசன், அரசன் பேசுங்களேன், அரசன் அல்லாஹ் தான், வேற யார் அரசன்? எவனும் அரசன் கிடையாது. அப்போ டைரெக்டாக அதை பேசிட்டு போயிடலாம்ல. அப்போ அது பேசுறதில்ல, மாற்று பொருள் நாம கொடுக்கறதில்ல. கோடுவேர்டு நாம மறுமை நாளுக்கு கோடுவேர்டு கொடுத்தா, இவங்க வந்து தௌஹீதுக்கு கோடுவேர்டு கொடுத்தா அவங்க உம்மத்தை டைவர்ட் பண்ணி எங்கேயோ கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ அடியார்கள் எப்படி நம்பணும் அல்லாஹ்? அப்போ ஹாக்கிமியத்தை பற்றி சுருக்கமாக ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறார். அதாவது இந்த அரசியல் விளக்கம் மட்டும் அவர் கொடுக்குறார். அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள் தனி, அந்த சிஃபத்துகள் அந்த அரசியல் சிஃபத்து மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 16 சிஃபத்து அரசியலுக்கு மெர்ஜ் ஆகுது. அல்லாஹ்வுடைய அந்த 16 சிஃபத்துகள், அல்லாஹ்வுடைய அந்த பெயர்கள் வரக்கூடியது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 16 வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலிடிக்ஸுக்கும் மனிதனுடைய அந்த அந்த சட்டத்திட்டங்களுக்கு மட்டுமே அது கவர் ஆகுது. ஃபர்ஸ்ட் என்ன? வானங்கள் மற்றும் பூமியின் அல்லாவை போன்று முழுமையாகவோ அவனின் தன்மைகளில் ஒன்றை கொண்டவனாகவோ யாரும் இல்லை. இதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அல்லாவை மாதிரி யாரும் இல்லை. ஃபர்ஸ்ட்டு அவனே அனைவரையும் மிகைத்தவன், அடக்கி ஆள்பவன். அவன் அடக்கி ஆள்பவன். இதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அல்லாஹ் மட்டும்தான் அடக்குறான். அவனே அனைத்தையும் அறிந்தவன். இதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அவனுக்கு எந்த குறையும் இல்லை. இதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? எல்லாரையும் அவன் கண்காணித்து கொண்டிருக்கிறான். இதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? எல்லாருக்கும் அடைக்கலம் தருபவன்.
இதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? ஏழாவது என்ன? என்றென்றும் உயிருடன் இருப்பவன். இதுலேயும் யாருக்கும் மாற்று கருத்து? அனைத்தின் மீதும் ஆற்றல் மிக்கவன். அவன் நினைச்சா எதை வேணாலும் செய்ய முடியும். எல்லா அதிகாரமும் அவனுக்கே உண்டு. என் பர்சனல் லைஃப்லையும் என்னுடைய ஃபேமிலி லைஃப்லையும் என்னுடைய பொருளாதாரத்துலேயும் எதில் வேணாலும் மூக்கு நுழைக்கக்கூடிய அதிகாரம் அவனுக்கு இருக்குது. விரும்பியோ விரும்பாமலோ அவனுக்கு அனைத்து அவனுக்கே கட்டுப்படுகின்றன. வானமும் இருக்கட்டும், சந்திரன் இருக்கட்டும், சூரியன் இருக்கட்டும், எல்லாமே அல்லாவுக்கு விரும்பியோ விரும்பலையோ கட்டுப்பட்டு தான் ஆகணும். லாபமும் நஷ்டமும் அவனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அல்லாஹ் நினைச்சா தான் என்ன உயிரோட வச்சிருக்க முடியும். என்னது ஏதாவது ஒன்று பிடுங்கிட்டு போகுது அப்படின்னா அல்லாஹ்னால தான் பிடுங்க முடியும். அவன் தடுத்ததை யாரும் எனக்கு வந்து கொடுக்க முடியாது, அவன் கொடுத்ததை யாரும் தடுக்க முடியாது. அவனின் அனுமதியின்றி யாரும் அவனிடம் பரிந்து பேச முடியாது. இத்தனை பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் தௌஹீத் தானே பேசிட்டு இருக்காரு. மௌலானா மௌதூதிக்கு தௌஹீதை பற்றி அக்கறை இல்லை. ஆனால் இந்த சப்ஜெக்ட் எங்கே இருக்குது தெரியுமா? கிலாஃபத் முலுக்கியத் புக்கில் தான் இது இருக்குது. பேசுறது கிலாஃபத்து, உள்ளே போனால் இந்த டாபிக் இருக்குது. இப்போ இதெல்லாம் என்ன பேசிகிட்டு இருக்கிறோம்? இந்த குருட்டு கூட்டம் என்ன சொல்கிறது, தௌஹீது வேற கிலாஃபத் வேற. இவங்களுக்கு தௌஹீதை பற்றி கவலை. இதெல்லாம் என்ன பேசிட்டு இருக்கோம்? இதெல்லாம் சொல்லிட்டு இதனால் அல்லாவுக்கு நாம் வந்து அரசியலில் கட்டுப்படணுங்கிற அவர் சொல்கிறார். லாபம் தீங்கும் அவன்தான், அவனின் அனுமதி இன்றி அவனிடம் யாரும் பரிந்து பேச முடியாது. இது அல்லாஹ்வுடைய சிஃபத்தில் ஒன்று. விரும்புபவரை மன்னிக்கவும் விரும்புபவரை தண்டிக்கவும் அவனுக்கு அதிகாரம் உண்டு. அவன் நினைச்சா திருடினவனு கை வெட்டி ஆகணும்னு சொல்லுவான். அவன் நினைச்சா திருடினது ஒரு பிரச்சனை இல்லைன்னு அவன் சட்டம் அவன் முடிவு பண்ணிக்குவான். மரண தண்டனை எது கொடுக்கணும் அவனுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அவன் யாரை கொடுக்க சொன்னாலும் அதுக்கு நான் கொடுப்பேன், அவ்வளோதான் மேட்ரு. இங்கே வந்து ஜனாதிபதிக்கு லெட்ரு போய் கவர்னருக்கு லெட்ரு போய் அங்கே போய் அதெல்லாம் மேட்ரு இல்லை. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சு, கொன்று, அவ்வளோதான். மன்னிக்க அதிகாரம் யாருக்கு இருக்குது? அந்த ஃபேமிலிக்கு இருக்குது. அது அல்லாஹ் கொடுத்துருக்கான், வச்சுருக்கான், அவ்வளோதான். அது ஃபேமிலி ஒத்துக்க மாட்டேங்குதா, கொடுத்ததான் ஆகணும், கொன்னே தான் ஆகணும். அவன் உத்தரவை எதிர்த்து யாரும் மாற்றிவிட முடியாது. மாங்காய் மரத்தில் மாங்காய் தான் வரணும்னு அல்லாஹ்வுடைய உத்தரவு. நீங்கள் தேங்காய் வர வச்சிருங்க பார்ப்போம், புரியுதா இல்லையா? கண்ணு பார்க்கணுன்னு அல்லாஹ்வுடைய உத்தரவு. நீங்கள் கண்ணை வந்து மோந்து பார்க்க வச்சிருங்க பார்ப்போம். மூக்கு வந்து நுகர்ந்தா அல்லாஹ்வுடைய உத்தரவு. அதை நீங்கள் ஓவர் சீட் பண்ணி மூக்கை வந்து பார்க்க வச்சிருங்க பார்ப்போம், பார்க்க முடியாது. அதுதான் அந்தந்த வேலை, அவன் கொடுத்த வேலையை தான் செய்யும். அவன் கட்டளையிட்டால் நடந்தே ஆக வேண்டும், யாரும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. இந்த விஷயங்கள் கொண்டு வந்து இது வந்து இதுக்குள்ளே தான் அரசியல் வருதுங்கிற. இப்போ இந்த அரசியல் இது கவர்மெண்ட்டுக்கும் ஃபில் பண்ண முடியும். என்ன? வானங்கள் மற்றும் பூமியின் அவனை போன்ற வேறு யாரும் இல்லை. இப்போ அரசாங்கம் இதுதான் வலிமையானது, இதை போன்று வேறு யாரும் இல்லை. அப்படிதானே? இன்னைக்கு அது எது மனித